வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா நேற்று நம்ம கொடுத்ததே நமக்கு ஒரு எக்ஸாக்டான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி இந்த மாதத்தினுடைய முப்பதாவது ட்ரா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி இருபத்தஞ்சுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் இருக்குது. ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தி எட்டாவது குழுக்கள். இந்த நூற்றி முப்பத்தி எட்டாவது குழுக்கள் இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நூற்றி முப்பத்தி எட்டில் நமக்கு என்ன என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நமக்கு ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க மெயினாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பதினெட்டு அப்படிங்கிறது தான் ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி இருபத்தி மூணு, நம்ம சொன்னதில் இருபத்தி மூணு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. அது நல்ல வின்னிங்கு. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போன வாரம் அடித்தாங்க இல்லையா, போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் பாருங்கள் இரநூத்தி இருபத்தி ஆறுன்னு அடித்தாங்க. இரநூத்தி இருபத்தி ஆறு டபுள்ஸ் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி மறுபடியும் நமக்கு அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு நம்ம ப்ளே பண்ணுறோமோ அதே மெ மெத்தடாக தான் நம்ம உங்களுக்கு கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான வின்னிங் வரும். முயற்சி தான் நமக்கு மிகப்பெரிய வெற்றியாக மாறுமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சொன்ன மாதிரி நமக்கு கிட்டத்தட்ட நாற்பது நாளாக இருந்துச்சா, நான் மூணாம் நம்பர் வந்து நாற்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. இன்றைக்கி நமக்கு அது ரிலீஸ் ஆயிருந்துச்சு. சூப்பரான ஒரு நம்பர் சரிங்களா. நாற்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருந்த நம்பர் நமக்கு இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர். கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு நம்பர், அதாவது இப்போ இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் தான் அதிகமாக இருக்குது சரிங்களா. அது போக ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி இன்னையோட சேர்த்திங்கன்னா நான் ஏழாம் நம்பரும் நமக்கு ஒரு பத்து இருபத்தி மூணுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கு நம்பர் நமக்கு இப்போ கம்ப்ளீட் ஆயிருச்சு சரிங்களா. அதனால் சொல்கிறேன், நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு அடுத்த மாதம், அதாவது அஞ்சாவது மாதம் பொறுத்த வரைக்கும் நமக்கு போன அஞ்சாவது மாதம் எப்படி ஆடினாங்களோ அது மாதிரி தான் இந்த மாட்டியும் ஆட போகிறாங்க. வேறு எதுவும் மாற்றி ஆட போகிறதில்ல. கண்டிப்பாக அதை பேச வச்சு ஆடினாங்கன்னா நமக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாவது மாதத்துக்கு உண்டான கணக்குகள் நம்ம இப்போயே போட்டு வச்சு போட ஆரம்பிச்சிட்டோம். கண்டிப்பாக நல்லா வரும். நமக்கு குறைஞ்சது ஒரு முப்பது ட்ராவுக்கு மேலே இருக்குது. முப்பது ட்ராவுக்கு மேலே இருக்குது. அதில் ஒரு இரு இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு ட்ராவுக்கு மேலே நமக்கு ஓரளவுக்கு நல்லா மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம் சரிங்களா. அதுலேயும் வந்து நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கு. நாளையோட சேர்த்திங்கன்னா இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்பயும் ஒரு போர்டு நமக்கு சேர்த்து தான் போனீங்கன்னா இப்போ இருபத்தி ஆறு தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னையோட சேர்த்து ஆறு நாளாக இருக்குது. பி போர்டில் இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருச்சு. சி போர்டில் ஒரு நாலு நாளாக இருக்குது, அவ்வளோதான் சரிங்க. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடு மூணாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக நமக்கு இங்கே ஒரு மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங் இருக்குது. நாற்பத்தி ஒரு நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் நமக்கு எடுத்துட்டாங்க. ஒரு நல்ல வின்னிங்கு. இனி வந்து நீ இப்போ ரெண்டு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. மூணாம் நம்பர் இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரில் நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு ரெண்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது சரிங்களா. பதினாலு நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஆல்ரெடி வந்து நமக்கு ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து ஒரு ஆறு, இன்னையோட சேர்த்துனா ஒரு ஏழு நாள் சேர்ந்து வரும்னு வைங்க, அவ்வளோதான். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு அவ்வளோதான் இருக்குது பெண்டிங், அதுக்கு மேலே இல்லை. ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் நே முந்தா நாள் வந்துச்சு, இன்னையோட ஒன்று, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒரு மூணு, சி போர்டில் வந்து ஒரு அஞ்சு, அவ்வளோதான். அவ்வளோதான் பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா அவ்வளோதான் இருக்குது, அதுக்கு மேலே இல்லை. சரிங்களா? அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் இன்னையோட சேர்ந்தா ஒரு ஏ ஒரு ஒரு நாள் சேர்த்திங்கன்னா ஒரு பத்தாச்சு, பத்து. அது போக நமக்கு வந்து பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி மூணு. அப்போ நமக்கு அது ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது நமக்கு ஏழாம் நம்பர். சரிங்களா? அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா ஏழாம் நம்பர் இன்றைக்கி கொஞ்சம் மேட்ச் ஆகுது, அதனால தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். ஏ போர்டில் வந்து ஒரு பதினெட்டு பத்தொம்பது நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் நாற்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கு. அப்போ ஆல்மோஸ்ட் அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்கிறது இந்த மாதத்தில் நமக்கு அதிகமாக கிடைக்காம வந் வராமல் நிற்கிற நம்பர் அப்படின்னா எட்டாம் நம்பர் தான். ஏன்னா எட்டாம் நம்பருக்கு நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் எப்படின்னா இங்கே எட்டாங்களே எட்டாம் நம்பர் இங்கே ஒரு ஏ போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் அடிக்காங்க, அவ்வளோதான், எட்நூற்றி ஒன்பது. அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டுலையும் காணும், பி போர்டுலையும் காணும், சி ஏ போர்டுலையும் காணும், சி போர்டுலையும் காணும். மூணு போர்டுலையுமே எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு இல்லாமலே போச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். நாளைக்கும் எட்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு ஆல்ரெடி வச்சுட்டாங்க, நமக்கு நிறையாவே தேய்ச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலாம் அதை. சரிங்களா? அதே மாதிரி ஜீரோவை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஆறு, சி போர்டில் ஒன்று, இவ்வளோ தான் ஜீரோ. இதுதான் இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் நாளைக்கு கொடுக்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மாத கடைசி கொஞ்சம் கவனமாக ப்ளே பண்ணுங்கள். எப்படி வேணாலும் மாறலாம். ட்ரா கடைசி போக்கில் கூட நமக்கு மாறலாம். அது ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் டோ டோட்டலாகவே மாற்றினாலும் மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு ட்ரா தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்றாந்தேதியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் நானூற்றி இருபது இருபத்தி மூணு. சரிங்களா? இந்த நானூற்றி இருபத்தி மூணுக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர் வரலாம் அப்படின்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நூற்றி இருபத்தி நாலுன்னு நமக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ இதை பேஸாக வச்சு பார்க்கும்போது சி போர்டில் நமக்கு வேறு மாதிரி ஏதாவது நம்பர், ஏதாவது ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் பேஸாக வச்சு நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இது மாதிரி ஏதாவது வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா டோட்டலாகவே இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம்ல இந்த நம்பரு, இப்போ நம்ம ஒரு ஆல் போர்டு நம்பர் கொடுக்க போகிறோம், இந்த நம்பர் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு வந்து இதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு ஆல் மொத்தத்தில் நம்ம வந்து ஒன்றாம் நம்பரை நம்ம இதில் முடிவு பண்ணிக்கிறோம். அது எந்த போர்டில் வேணாலும் வரலாம். ஒன்றாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நாலுக்கு ஒன்று அப்படின்னு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏற்கனவே ஆரம்பிக்கும் போது ஒன்றாம் நம்பர் கொடுத்தா முடிக்கிற போயும் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் நிறையா நாள் அந்த மாதிரி பார்த்துருக்குறோம், அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ரெண்டு ட்ராவலையுமே, அதாவது ஃபஸ்ட்டு நாள் அடிக்கப்பட்டதுலேயும் நூற்றி இருபத்தி நாலுன்னு அடித்தாங்க, செகண்ட் நாள் அடித்ததுலேயும் எழுநூற்றி பதினாலுன்னு அடித்தாங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ட்ரா கடைசியில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, வருதான்னு பாருங்கள். ஏ போர்டில் வரலாம். அதே மாதிரி பி போர்டு, ஏ போர்டு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலுக்கு ஒன்றுன்னு வரலாம், ரெண்டுக்கு ஒன்று வரலாம், மூணுக்கு ஒன்றுன்னு வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுக்கலாம். ஒன்றாம் நம்பர் வந்து பேசிக்காக நமக்கு ஏ போர்டில் வரலாம், பி போர்டில் வரலாம், சி போர்டில் வரலாம். அப்போ ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கான சாய்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று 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 மூணு போர்டுலேயுமே ஒன்றாம் நம்பர் வந்தாலும் ஆச்சரியப்படக்கில்லை. அது மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ரெண்டுக்கு ஒன்று, மூணுக்கு ஒன்று, நாலுக்கு ஒன்று. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? பேசிக்காக அது வரணும், வந்தே தீரணும். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பரில் அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் வைங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த மாதம் எட்டாம் நம்பர் எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் நமக்கு இந்த மாதம் அதிகமாக ஆடலைங்கிறதான் உண்மை. ஏதாவது ஒரு போர்டு ஒவ்வொரு மாதமும் அதிகமாக இல்லை, ஒவ்வொரு மாதமும் இல்லை, இப்போ இந்த இதில் தான் அதிகமாக வந்து எட்டாம் நம்பர் நிப்பாட்டிக்கோங்க. போன மாதம் கூட அந்தளவுக்கு எதுவுமே இல்லை, ஆவரேஜாக தான் இருந்துச்சு. ஒரு நாலஞ்சு மாதமாகவே ஒரு ஆவரேஜாக தான் இருக்குது. இந்த ஒன்றாவது மாதம் ஆனால் கொஞ்சம் நம்பர்கள்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாங்க. அந்த ஆறாம் நம்பரு இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்டால் பெண்டிங்கில் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நமக்கு இந்த ரெண்டு மாதமாக வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. ஆனால் இதுதான் பெண்டிங் அதிகமாக இருக்குது. இந்த மாதத்துல தான் நமக்கு எட்டாம் நம்பர் அதிகமான பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி நாலுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு, மூணுக்கு எட்டுன்னு மூணு இடத்துலையும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எட்டாம் நம்பருக்கும் பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரும், மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரும். ஏன்னா மூணுடைய பவர் எட்டு. சரிங்களா? ரெண்டுக்கு எப்பயுமே காமனாக வரக்கூடிய நம்பர். இதுக்கும் எப்பயுமே ராம் இதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் வருதுன்னா இது ஒரு முப்பது சதவீதம் வரும், ரெண்டுக்கு எட்டு. சரிங்களா? அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா இது இது எப்பயுமே காமன் தானே. எப்பயுமே வந்து நமக்கு மூணுக்கு எட்டுங்கிறது பவரில் கொடுக்குற நம்பர், அப்படி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். எட்டாம் நம்பர் பேசிக்காக மூணு போர்டுக்கும் வாய்ப்பு இருந்தாலும் வாய்ப்பு இருக்குது. என்னென்னு காரணம், மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். இருக்குதான்னு பாருங்கள், இருந்தால் எடுத்துங்க, இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது, கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, இப்போ இந்த நம்ம வந்து ஒன்றாம் நம்பரையும் எட்டாம் நம்பரையும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு சில நம்பர்கள் நமக்கு ட்ரையல் நம்பரே அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஜீரோ பதினெட்டு. அதை பேச வச்சு ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். அடுத்தது வந்து நமக்கு என்ன வருது, ஜீரோ. ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலுக்கு ஜீரோ அப்படின்னு ஆடலாம். அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோவுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் நாலுக்கு ஜீரோ, அதே மாதிரி ரெண்டுக்கு ஜீரோ, ரெண்டுக்கு ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி மூணுக்கு ஜீரோ. ஏன்னா மூணு போர்டுக்குமே ஜீரோ மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. எனக்கு ஏ போர்டில் தான் வர மாதிரி தெரியுது. ஏன்னா அதில் தான் அதிகமான பெண்டிங் நம்பர் அப்படி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். இருக்கான்னு பாருங்கள். நாலுக்கு ஜீரோன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலு நாலு ஜீரோ அந்த மாதிரி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். சரிங்களா? நாலு நாலு ஜீரோ இல்லை நாலு நாலு ஒன்று இந்த மாதிரி ஏதாவது காம்பினேஷன் நம்பர் கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள், இருந்தால் எடுத்துங்க. அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பர் பெஸ்ட்டாக தான் வாய்ப்பாக தான் இருக்குது. நாலுக்கு ஏழு, ரெண்டுக்கு ஏழு, மூணுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இப்போ ஆக மொத்தம் நம்ம என்ன தான் நம்பர் கொடுக்குறோன்னா ஒன்று எட்டு ஜீரோ ஏழுங்கிற நம்பர் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, பவர்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.